இந்த உலகத்துல பாதி ஆம்பளைங்க பொம்பளைங்க பேச்சை கேட்டுட்டு முடிவெடுக்கிறவங்க தான். அதுக்கு அந்த சர்க்குணமும் விதிவிலக்கு இல்லை. நான் உறுதியா சொல்றேன், உங்க அக்கா ஓகே சொல்லி தான் அவர் இதை செஞ்சிருக்காரு. அதை மட்டும் நீ ஒத்துக்கிட்டா நான் உன் கூட எவ்வளோ நேரம் வேணும்னாலும் பேச ரெடியா இருக்கேன்.
சத்தியமா சொல்றேன், அக்காவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இதான் உண்மை. நீங்க இத நம்புறதும் நம்பாததும் உங்க விருப்பம். நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி அக்கா எதுவுமே செய்யல. அத மட்டும் நான் உறுதியா சொல்ல முடியும். என்ன கிளம்பிட்டீங்க?
ம், நான் உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. அடுத்த மீட்டிங்ல பார்க்கலாம்.
ப்ரெஷர் ரொம்ப ஹையா இருக்கு. இவ்வளோ நாளாக கண்ட்ரோலாக தானே இருந்துச்சு.
ஏன் டாக்டர், அம்மாவுக்கு ஏதாவது சீரியஸா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இவங்க வயசுக்கு இது கொஞ்சம் ஜாஸ்தி தான். இப்படி ப்ரெஷர் அதிகமானா ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பு இருக்கு. மேடம், நீங்க கொஞ்ச நாளைக்கு இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் மனசுல ஏத்திக்காம ரிலாக்ஸா இருங்க. இல்லைன்னா உங்க உடம்புக்கு தான் பிரச்சனை ஆயிடும். டேப்லெட்ஸ் எழுதி தரேன், அதை ரெகுலரா எடுத்துக்கோங்க. வேற எதுவும்னா எனக்கு உடனே கால் பண்ணுங்க. அவங்க கொஞ்ச நேரம் தூங்கட்டும், யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். வரேன்.
சரிங்க டாக்டர். அம்மா, நீங்கள் படுத்து தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. ம் சரி வாங்க, நம்ம போகலாம்.
இப்ப சந்தோஷமா உனக்கு? என்ன பாக்குற? இதுக்கெல்லாம் காரணமே நீதான்.
ஜோதி, அவளை எதுக்கு கத்துற?
நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இவளாலதான் இன்னைக்கு அத்தைக்கு இவ்ளோ பிரஷர் ஏறிச்சு. இவளை யாரு காலங்காத்தால போட்டோ கொண்டு வந்து மாட்ட சொன்னது? அதால இன்னைக்கு அத்தைக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கல்ல? இவ என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் அன்னைக்கு எல்லாரோட நிம்மதியும் போச்சு. இன்னைக்கு அத்தைக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கல்ல? இதெல்லாம் தெரிஞ்சுதான் இவளோட அம்மா அப்பா முன்னாடியே போய் சேர்ந்துட்டாங்க போல.
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? சின்ன பொண்ணுக்கிட்ட போய் நீ முதல்ல போ. ஜோதி, கூட்டிகிட்டு போ.
என்ன மன்னிச்சிருங்க பாட்டி, என்னால தானே உங்களுக்கு இந்த கஷ்டம். சாரி பாட்டி, சாரி பாட்டி.
ஏய், என்னாச்சு பவி? ஏன் அழுதுகிட்டு இருக்க?
என்னால தானே பாட்டி உங்களுக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. சாரி பாட்டி, நான் ஒன்னும் வேணும்னு பண்ணல. அப்பா போட்டோவும் இந்த வீட்ல இருந்தா நல்லா இருக்கும்னு தான் நினைச்சேன். அதுக்காக நான் சித்தி போட்டோவை தூக்கி போட்டது தப்பு தான் பாட்டி. நான் இங்க வந்ததுல இருந்து தான் பிரச்சனையாவே இருக்கு. நான் வரலன்னா நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்திருப்பீங்கல்ல பாட்டி?
ச்சே, என்னம்மா பவி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா.
எனக்கு தெரியும் பாட்டி, நான் தான் தேவையில்லாம இங்க வந்து உங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்துறேன். நான் வேணா இங்க இருந்து போயிடுறேன்.
ஏய்,
உன்னால மத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியலனாலும் சரி, ஆனா யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு அப்பா சொல்லுவாரு. இப்ப நீங்க எல்லாரும் கஷ்டப்படுறீங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு பாட்டி. நான் போயிடுறேன் பாட்டி. பாட்டி, நான் போயிடவா?
என்னம்மா பவி, நீ ஏம்மா போகணும்? இது உன் வீடு, இது உன் குடும்பம். நீ யாருக்காகவும் இங்கிருந்து போகக்கூடாது. நீ வந்ததுலேருந்து தான் உன் பாட்டி கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கு. நீ போனா நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? இனிமே இப்படி ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது. நீ எப்பவும் இங்கதான் இருக்கணும். உன்னால எந்த கஷ்டமும் இல்லை பவி.
நீங்க பொய் சொல்றீங்க. நான் காலையில போட்டோ மாட்ட போனதுனால தானே நீங்க டென்ஷன் ஆனீங்க. அதனால தானே உங்களுக்கு உடம்பு முடியாம போச்சு. டாக்டர் சொன்னதெல்லாம் நானும் கேட்டேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பவி, நான் நல்லா தான் இருக்கேன்.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்னா நீ எப்பவும் என் கூடவே இருக்கணும். நீ போயிட்டா உன் பாட்டியால நிம்மதியாவே இருக்க முடியாது.
சரி பாட்டி, அப்படின்னா நான் உங்க கூடவே இருக்கேன். அப்பா அம்மா போட்டோ கூட ரூம்லயே இருக்கட்டும். இனிமே அதை நான் ஹால்ல மாட்டணும்னு கேட்க மாட்டேன் பாட்டி.
ஒன்னும் இல்ல, நாளைக்கு காலையில இதுக்கு நானே ஒரு முடிவெடுக்கிறேன். அது வரைக்கும் நீ பொறுமையா இரு.
என்னம்மா காலையிலே எல்லாரையும் கூப்பிட்டுருக்கீங்க, என்ன விஷயமா?
சொல்றேன். பவி, ரூம்ல போய் அந்த போட்டோவை எடுத்துட்டு வா. புரியல? அப்பா அம்மா போட்டோவை போய் எடுத்துட்டு வான்னு சொன்னேன்.
சரி பாட்டி.
அத்தை, என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க?
சரிதா, நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? தேவையில்லாம வார்த்தையை விடாத.
இல்லத்த.
ஏய், அம்மாவுக்கு தான் உடம்பு முடியலல்ல, சும்மா இருக்கியா கொஞ்ச நேரம்?
பாட்டியோட போட்டோ பக்கத்துல மாட்டு.
வேணாம் பாட்டி.
பாட்டி சொல்றேன்ல, இது என் குடும்பத்துல உள்ளவங்களோட போட்டோ. இது இங்கதான் இருக்கணும். போய் மாட்டு. முரளி, நீ அவளுக்கு ஹெல்ப் பண்ணுப்பா.
இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லம்மா. அப்படியே மாட்டினாலும் பவானி போட்டோ மட்டும் மாட்ட வேண்டியதானே? எதுக்கு கண்டவன் போட்டோலாம் மாட்டுறீங்க?
பாரதி கண்டவெல்லாம் கிடையாது, பவானியோட கட்டின புருஷன். அதை ஞாபகம் வச்சுக்கோ ஜோதி. அதையும் தாண்டி இங்க இவங்க போட்டோவை மாட்டினதுனால வேற யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா இப்பவே சொல்லிடுங்க. ஏன்பா கிருஷ்ணா, உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்லைம்மா, ஃபோட்டோ தானம்மா, இருக்கட்டும்மா.
முரளி, உனக்கு?
ஆ, இருக்கட்டும் த.
அப்ப சரி, எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க.
என்ன நீ மத்தவங்க கிட்ட எல்லாம் கேட்டுட்டு நம்ம கிட்ட ஒண்ணுமே கேட்காம போறாங்க.
அப்படின்னா அத்தை உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கலன்னு அர்த்தம். தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காம வந்து டிஃபன் எடுத்து வை. ஆ ஓகே ஓகே ஓகே, நானே எடுத்து வச்சுக்கிறேன். ஐயோ, கன்னி வெளியில காலை வைக்க பாத்தியடா முரளி.
திரும்பி இதே கையால இந்த போட்டோவை நான் மாட்டுவேன்.
ஏய், என்னாச்சு அவனுக்கு?
தெரியலையே.
ஏய், என்ன அர்ஜுன், எப்பயுமே ஃபுல் எனர்ஜியா உட்காந்துருப்ப, பயங்கர டல்லா இருக்க.
என்ன அர்ஜுன்?
டெஸ்ட் பேப்பர் கொடுத்துருக்காங்க.
அப்படியா? எவ்வளவு?
இருபதுக்கு அஞ்சு தான்.
போச்சு, இன்னைக்கு அத்தை கிட்ட நல்லா மாட்டினேன்.
ஹாய் அர்ஜுன்.
ஆமா, உன் கையில என்ன பேப்பரு?
டெஸ்ட் வச்சாங்கல அந்த பேப்பர்.
அப்படியா? நீ எவ்வளோ எடுத்திருக்க?
இருபதுக்கு பதினஞ்சு.
ம்
ம்
என்னப்பா இவ்வளோ எடுத்திருக்கா?
ஓ, அர்ஜுனுக்கும் கொடுத்துட்டாங்களா? என்ன மார்க் அர்ஜுன்? ஏன் சொல்ல மாட்டியா?
சொல்ற அளவுக்கு நல்ல மார்க் இல்ல.
ம், அப்படியா? என்ன மார்க்?
இருபதுக்கு வெறும் அஞ்சு தான்.
ம்.
என்ன அர்ஜுன் இவ்ளோ கம்மியா எடுத்திருக்க? அத்தைக்கு தெரிஞ்சா திட்டுவாங்கல்ல. நான் அஞ்சு மார்க்கு போயிடுச்சுன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். நீ என்னடானா மொத்தமாவே அஞ்சு தான் எடுத்திருக்க.
ஏய், என்ன சீன் போடுறியா?
இல்ல அர்ஜுன், நீ நல்ல மார்க் எடுக்கணும் தான் நான் சொன்னேன்.
சும்மா நடிக்காத. என்னை விட அதிகமாக மார்க் வாங்கிட்டேன் தானே காட்ட வந்த. நீ என்னதான் நல்லா படித்தாலும் நீ ஒரு அன்லக்கி தான். அதான் பார்த்தல, சீட்டு போட்டு பார்த்ததுல கூட உன் பேரே வரல. அந்த கடுப்பில் தானே இந்த மார்க்கை வச்சே என்ன இன்சல்ட் பண்ண பார்க்குற.
எனக்கு எந்த கடுப்பும் இல்ல அர்ஜுன். உன் பேரு வந்தது கூட எனக்கு சந்தோஷம்தான். நீ சொல்ற மாதிரி லக்குன்லாம் எதுவும் இல்ல. நாம நேர்மையா உண்மையா இருந்தாலே எல்லாம் கிடைக்கும். நான் உண்மையா படிச்சேன், அதனாலதான் நல்ல மார்க் எடுத்தேன்.
அப்போ நான் படிக்கவே இல்லை அதானே?
ஏ விடு அர்ஜுன்.
நீங்கள் சும்மா இருங்க. மார்க் வாங்கிட்டா இவ பெரிய இவளா? பாட்டியோட கம்பெனி பேர் இப்போ என் பேரில் தான் இருக்கு. அப்போனா எனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும். இவளுக்கு அதிர்ஷ்டம் இல்லாதனால தான் இவ பேர் கூட வரல. இவெல்லாம் பேசுறா.
டேய் அர்ஜுன், என்னடா பேச்சு இதெல்லாம்? யாரா உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது? அவ சின்ன பொண்ணா இருந்தாலும் உன் பேர் வந்தது சந்தோஷம்னு எப்படி விட்டு கொடுத்து பேசுறா? நீ ஏன் இப்படி இருக்க? இப்பவே அத்தை கிட்ட சொல்லி யார் பேரையும் வைக்க வேணான்னு எல்லாத்தையும் மாத்த சொல்லவா?
விடுங்க மாமா, ஏன் இதுக்கெல்லாம் போய் சத்தம் போடுறீங்க?
சும்மா இரு பவி. சின்ன பசங்கன்னா சின்ன பசங்க மாதிரி நடந்துக்கணும். இதெல்லாம் ரொம்ப தப்பு. டேய் சாரி கேளுடா. சாரி கேளுறான்றல்ல, திமிர பாத்தியா அவனுக்கு?
மாமா, நீங்க பண்ணது தப்பு மாமா.
ஏன்?
அர்ஜுன் தான் சின்ன பையன், ஏதோ தெரியாம பேசிட்டான். அதுக்கு போய் நீங்க பேரை மாத்துவேன்லாம் சொல்லுவீங்களா? அதனாலதான் அவன் ஃபீல் பண்ணிட்டு போயிட்டான். உங்களுக்கு தான் அவனை பத்தி தெரியும்ல. இனிமே அந்த பேரு வைக்கிற விஷயத்த பத்தி எதுவுமே பேச வேணாம். அப்புறம் வீட்ல மறுபடியும் பிரச்சனை வரும். எல்லாம் ஏன் தப்பு தான். நான் தான் மட்டுப்படுத்தி பேசி அவனை கோவப்படுத்திட்டேன். நீங்க அதை அப்படியே விட்டுருங்க எனக்காக ப்ளீஸ்.
ம்.
நான் செம்மையா கேரம் போர்டு விளையாடுவேன்.
அப்படின்னா அதுலயே நான் உன்னை ஜெயிச்சு காட்டுறேன்.
பாரா, என்கிட்டயே சவாலா?
ஏற்கனவே பேசின மாதிரி அர்ஜுனை கேரம் விளையாட கூப்பிடுவோம். அர்ஜுன், இந்த போட்டியோட பெட் ஞாபகம் இருக்குல்ல? நான் ஜெயிச்சிட்டா இனிமே நான் உன்னோட ஃப்ரெண்ட்.
ஆனா நீ ஜெயிச்சாதானே?
அன்னைக்கு நீ சொன்னதுதான், ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஆகாது.
நீ ஒரு காயின் கூட போடாம உன்னை நான் தோக்கடிக்கிறேன். அப்ப தெரியும் என்னுடைய கான்ஃபிடென்ஸை பத்தி.
சரி, நீ ஸ்டார்ட் பண்ணு.
நான் பண்ணா உனக்கு வாய்ப்பே கிடைக்காது. சரி, நீ ஏன் ஸ்டார்ட் பண்ணு.
ம், சரி, ஓகே.
ம்
அடியாத்தி.
ஏய், உனக்கு விளையாட தெரியாதுன்னு சொன்னியே.
இதுல எப்படியாவது ஜெயிச்சாதான் அர்ஜுன் நம்மள ஃப்ரெண்டா ஏத்துப்பான். எப்படியாவது கரெக்டா விளையாட கத்துக்கணும். ஆனா நான் கத்துப்பேன்னு சொன்னல அர்ஜுன்.
இல்லை இல்லை, நீ ஏமாத்துற. உனக்கு ஏற்கனவே நல்லா விளையாட தெரிஞ்சிருக்கு.
என்ன அர்ஜுன், ஒரே ஒரு காயின் போட்டதுக்கே நீ இப்படி பயந்துட்டா?
எனக்கா பயமா? ஹ, நீ ஆடு பார்க்கலாம்.
ம்,
ஏய், என்னப்பா இவ அர்ஜுன ஜெயிச்சிருவாளா?
தெரியலையே, பாப்போம்.
ம்.
அர்ஜுன்னா சும்மாவா?
ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒரு காயின் தான் இருக்கு. பவி ஜெயிச்சிடுவாளோ?
பவி மிஸ் பண்ணிட்டா. அப்ப அர்ஜுன் ஜெயிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
அர்ஜுனா கொக்கா.
அப்பா,
நான் தான் சொன்னேன்ல என்னால ஜெயிக்க முடியாதுன்னு. இப்பயாவது புரிஞ்சுக்கோ, எப்பவுமே நீ என்னோட எனிமி தான்.
டேய் பவி, உண்மையை சொல்லு, நீ வேணும் தானே அந்த காயினை மிஸ் பண்ண?
அப்படியா தெரிஞ்சு உனக்கு?
அர்ஜுன் தோக்க கூடாது, நீ வேணும்னு விட்ட மாதிரி தான் இருந்துச்சு.
அப்படியெல்லாம் இல்ல டிடி.
அப்ப நீ நிஜமாவே மிஸ் பண்ணிட்டியா? சொல்லு பவி, நீ வேணும்னே விட்டு கொடுத்தியா இல்ல நிஜமாவே தோத்துட்டியா?
விட்டு கொடுத்தேன்னு சொன்னா அர்ஜுன் சரியா விளையாடலன்னு ஆயிடும். நிஜமாவே தோத்துட்டேன்னு சொன்னா நான் சரியா விளையாடலன்னு ஆகிடும். அதனால
அதனால
அதனால எது நடந்ததோ அது நன்மைக்காகவே நடந்ததுன்னு நினைச்சுக்கோ, ஓகேவா?
என்ன நம்மளே குழப்பி விட்டுட்டு போறா?
பவித்ரா, பவித்ரா, பவித்ரா.
பவி, பவி, இங்க என்ன பண்ற?
மனோ வீட்டுக்கு போலான்னு வந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், வா.
ஏன் மாமா?
சொல்றேன்ல, சீக்கிரம் வா.
ம்.
அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்? எதுக்கு பவியை பார்க்க வந்தீங்க?
ஏன் தம்பி, என் பேத்தியை பார்க்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
உரிமை இருக்கு, ஆனா அதுக்கு இதுவா நேரம்? ஏற்கனவே வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை என்ன, அத்தை மனசு சரியில்லாம இருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க வந்தது தெரிஞ்சா இன்னும் கஷ்டமாயிடும்.
அதுக்காக கண்ணுல பார்த்ததுக்கு அப்புறமும் என் பேத்தியை நான் எப்படி தம்பி பிரிஞ்சிருக்க முடியும்?
உங்களை யார் பிரிஞ்சிருக்க சொன்னாங்க? கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு தான் சொல்றேன். அத்தை கிட்ட இதை பத்தி பக்குவமா எடுத்து சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க வந்து பவியை பாருங்க. இப்ப நீங்க கிளம்புங்க. சொல்றேன்ல, கிளம்புங்க. இது காயத்ரி அத்தை பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு பவித்ரா போட்டுட்டு போன ட்ரெஸ் ஆச்சே, இது எப்படி இவர் கையில?